Vairanenjam Vairanenjam.
உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்க சொன்னீங்கன்னா என் புருஷனை காப்பாத்துறதுக்கு எனக்கு உதவியா இருக்கும். சக்தி, ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அவிழ்க்க முடியாத முடிச்சுகளும் மர்மங்களும் இருக்கும். அதையெல்லாம் நான் சொல்லக்கூடாது. அப்புறம் விதியை எழுதுற ஆண்டவனுக்கு என்ன வேலை இருக்கு? நீ உன் பாதையில போய்கிட்டே இரு. ஒவ்வொரு முடிச்சும் தன்னால அவிழும். தைரியமாயிரு. மாயமா, காயத்துல இருந்து ரத்தம் கசியுதே, எப்படி உங்களுக்கு இந்த காயம் பட்டுச்சு? ஆசிரம தோட்டத்துல வேலை செய்யும் போது ஏற்பட்டுச்சு.
மாயம்மாக்கே காயமா?
காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடித்த பையடான்னு நீங்க கேள்விப்பட்டதில்லையா? சக்தி, நீ தைரியமா போயிட்டு வா.
மாதவி, இதுக்கு மேலையும் யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா வேலைக்காகாது. ரவிய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கோ. இத பாரு, நீ லவ் பண்ணி ஏமாந்தவ. இதுக்கு மேல உன்னை உன் வீட்டுல இருக்கிறவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ரவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டிய பெத்துக்கிட்டு அங்க போய் நின்னா சந்தோஷமா உன்னை ஏத்துக்குவாங்க. உனக்கும் வாழ்க்கை, ரவிக்கும் சந்தோஷம். கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற. மாதவி, நல்லா கேட்டுக்கோ. அதிர்ஷ்டம் தேடி வந்து கதவை தட்டும் போது அதை விட்டுடக்கூடாதுமா. இந்த லதா அத்த காலங்காலமா பக்கத்து வீட்டுலதான் இருக்க போறேன். ரவிக்கும் உனக்கும் தான் மேட்ச். மகேஸ்வரி வேஸ்ட். மகேஸ்வரி புருஷனோட சந்தோஷமா இருக்கவே முடியாது. அதுதான் மெயின் பாயிண்ட். அத நீ நோட் பண்ணிக்கோ. மாதவி, இங்க பாரு. ரவிய கல்யாணம் பண்ணிக்கிற, அவனை கைக்குள்ள போட்டுக்கிற, குழந்தைய பெத்து குடுக்கற, அவனை அடிமையாக்குற. மகேஸ்வரி கதைய நான் பாத்துக்கிறேன், சரியா?
சாரி மாதவி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, வாங்க அர்ச்சனை பண்ணலாம்.
இல்ல, நான் கொஞ்சம் பேசணும். பேசிட்டு சந்தோஷமா போய் அர்ச்சனை பண்ணலாமே. நான் எதுக்காக உன்னை இங்க வர சொன்னேன் தெரியுமா?
தெரியும் மகேஸ்வரி, நான் எல்லாத்தையும் தெளிவா யோசிச்சுட்டேன். நீ சொன்ன மாதிரியே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இந்த உடம்ப கொடுத்தது வேணா என் அப்பா அம்மாவா இருக்கலாம், ஆனா இந்த உயிருக்கு மறுஜென்மம் கொடுத்தது அத்தையும் ரவியும் தான். அந்த நன்றி கடனுக்காக நான் சம்மதிக்கிறேன். யார் என்ன சொன்னாலும் உனக்கு கொடுத்த வாக்க நான் மீற மாட்டேன்.
மாதவி, நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்ன சொல்ற மகேஸ்வரி?
இல்ல, ஆரம்பத்துல உனக்கு என் மேல பாசம் இருக்கலாம், அன்பு இருக்கலாம். நாளைக்கு குழந்தை குட்டின்னு ஆனதுக்கு அப்புறம் ஏன் புருஷன் ஏன் குழந்தைன்னு யோசிக்க ஆரம்பிச்சு என்ன வீட்டை விட்டு அனுப்பிட்டீனா உன்னை கையெடுத்து கும்பிடுற மாதவி, அந்த எண்ணம் மட்டும் உனக்கு வரவே கூடாது. உன் வீட்டுல ஒரு வேலைக்காரியா இருந்து என் ரவியை நான் பக்கத்துல இருந்து கடைசி வரைக்கும் பாத்துக்கிட்டே இருக்கணும். என் அத்தைக்கு மருமகளா கடைசி வரைக்கும் நான் சேவை செய்யணும். எனக்கு அந்த பாக்கியத்தை நீ தான் கொடுக்கணும் மாதவி. பிளீஸ் மாதவி, எனக்கு சத்தியம் பண்ணு.
மகேஷ், வாழ வந்த வீட்டுக்கு வாரிசை கொடுக்கணும்னு சொந்த புருஷனையே விட்டு கொடுக்கறியே, உன் நல்ல மனசுக்கு யாருக்கும் உனக்கு துரோகம் பண்ண மனசு வராது மகேஸ்வரி. உனக்கு நான் எந்த சூழ்நிலையிலையும் துரோகம் பண்ண மாட்டேன், இது சத்தியம்.
மரகத குட்டி, சிச்சி சிச்சி சிச்சு மரகத செல்லம். இந்த மரகதம் செல்லம் வந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா மனசு பூ போல ஆச்சு.
மேடம், மரகதம் அதிர்ஷ்டக்கார பொண்ணு. இனிமே உங்களை யாராலையும் அசைச்சுக்க முடியாது.
அச்சு
வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும். பாப்பாவுக்கு பொட்டு வைங்க.
ம்.
இந்தாங்க மேடம், மரகதத்துக்கு கன்னத்துல திஷ்டி போட்டு வைங்க. திஷ்டி ரொம்ப ஆயிடுச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பாப்பாவுக்கு திஷ்டி சுத்தி போடணும்.
போடலாம் போடலாம், போடாம இருக்க முடியுமா? என் மரகதம் மறுஜென்மம் பொழைச்சு வந்திருக்கால. குழந்தைய பத்து வளர்க்கறதெல்லாம் ஒரு தனி சுகம் இல்ல பாக்கியம்.
ம், பின்ன சும்மாவா? கொடுத்து வச்சிருக்கணும். மரகதம் இந்த வீட்டுக்கு வந்தப்புறம்தான் இந்த வீடே வெளிச்சமா இருக்கு மேடம். மச்சக்கார பொண்ணு.
பரவாயில்ல பாக்கியம், உனக்கு முதல்ல ஐஸ் வைக்க எங்க அம்மா இருந்தாங்க, அடுத்தது நந்தினி, இப்போ என் பொண்ணா. உனக்கு ஆள் கிடைச்சிட்டே தான் இருக்காங்க.
போங்க தம்பி, நான் உண்மையை தானே சொன்னேன்.
சரி அதெல்லாம் விடு. நந்தினி பசிக்குது, வா சாப்பிடலாம்.
ம், சாப்பிடலாங்க.
என்ன பாக்கியம், டைனிங் டேபிள் ரொம்ப கிளீனா தொடச்சி வச்ச மாதிரி இருக்கு. அருணாச்சலம் எங்க?
அது வந்து தம்பி, அவன் காலையிலேயே காய்கறி வாங்க போறேன்னு சுத்த போயிட்டான் தம்பி, இன்னும் காணோம்.
என்ன பாக்கியம் இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? நீ எடுத்து வச்சிருக்கலாம்ல.
என்னங்க மேடம் என்ன இப்படி கேக்குறீங்க? என் டியூட்டி என்ன? காலையில எழுந்திருக்க வேண்டியது, குழந்தைய பாக்குறது, குளிப்பாட்ட வேண்டியது. That's my duty.
பாக்கியம், இது ஒரு சாக்கா? நானும் வர வர கவனிச்சுட்டே வரேன், நீ எந்த வேலையும் செய்யவே மாட்டேங்கிற.
என்னங்க தம்பி இப்படி சொல்லிட்டீங்க? பல வருஷமா சின்சியரா ஒர்க் பண்ற சர்வெண்ட்ட இன்சல்ட் பண்றீங்க.
பாக்கியம், என்ன கேட்டா நீங்க ரெண்டு பேருமே ஒழுங்கா வேலை செய்யறதில்ல. மார்க்கெட்டுக்கு ஒண்ணு அனுப்பிச்சாதான் லேட் பண்றேன்னு அவனை அனுப்புனேன், அவனும் லேட் பண்றான். என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து யூனியன் ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஐயய்யா, அப்படிலாம் ஒண்ணு இல்ல மேடம். இதான் ரெண்டு நிமிஷத்துல எடுத்து வச்சிடுறேன்.
நந்தினி, நீ தான் ரெண்டு பேருக்கும் ஓவர் இடம் கொடுத்து வச்சிருக்க.
ஆமா.
சார் வந்துட்டேன் சார்.
யோ அருணாச்சலம், நாங்க நேரத்துக்கு சாப்பிடணும்னு உனக்கு தெரியாது?
சார் எல்லாம் ரெடியாக தானே இருக்கு. டைனிங் டேபிள் எடுத்து வைன்னு பாக்கியத்துக்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன்.
போட்டு குடுக்கறோனே பாவி.
என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கீங்க?
தெய்வமே, அது கூட என்னை சேர்க்காதீங்க தெய்வமே.
ஷட் அப், முதல்ல டிஃபன் எடுத்து வை போ.
ஆ இந்தா
போ.
இதோ
தெய்வமே, எல்லாம் ரெடி.
மேடம், சாப்பாடு ரெடி.
யார் நாச்சலம்? பாக்கியத்தை கடைக்கு அனுப்புனா போன இடத்துல வாய் அடிச்சிட்டு வருவா, வரத்துக்கு லேட் ஆகும். நீ போய் எதுக்கு லேட்டா வந்த? ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சி வச்சிருக்கியா?
தெய்வமே, நான் புள்ள பூச்சி மாதிரி புதுசாக யாராவது வந்து என்கிட்ட பேசினாலே நான் பயந்துக்குவேன். மார்க்கெட்டில் அண்ணாமலையையும் மாமியையும் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. என்ன ஏதுன்னு விசாரித்து தெய்வத்திட்ட சொல்லணும்னு தான் நிறுத்தி பேசினேன். அதனால தான் லேட்டாச்சு தெய்வமே. ஐயா, வேர்க்கடலை சட்னின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, சாப்பிடுங்க.
அருணாச்சலம், அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லு.
ம் தெய்வமே, நான் உங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கேன்னு என்னையை பார்த்து கிண்டல் பண்ணுது. அவங்க கிட்ட பேசுனதில் எனக்கு என்ன தகவல் கிடைச்சதுன்னா, ஜெயிலர் குழந்தைய காப்பாத்துறதுக்காக வைரம் தப்பிச்சு வந்துச்சுல,
அவனை மறுபடியும் ஜெயில பிடிச்சு போட்டாங்களா?
அதான் இல்லை, குழந்தைய கடத்திட்டு வந்த ரவுடி பசங்களோட வைரம் சினிமா ஹீரோ மாதிரி சண்டை போட்டு குழந்தைய காப்பாத்திருச்சான்.
அவங்களுக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சா?
ஆமா தெய்வமே, எனக்கே ஆச்சரியமா போச்சு. போலீஸ் எல்லாத்தையுமே மொத்தமாக ஸ்டேஷனுக்கு கூட்டி போய் எழுதி வாங்கி கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. ரவுடி பசங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்டனையா. வைரத்தை ஜட்ஜ் ஐயா மன்னிச்சு விட்டாராம். ஜெயிலில் ரவுடிகளுக்கு தர்மடி, வைரத்துக்கு ராஜ மரியாதையா. மாமியும் அண்ணாமலையும் சந்தோஷத்துல குதிக்கிறாங்க. ஜெயிலரையா வைரத்தை தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடுறாராம். இதுல வைரத்தோட பொண்டாட்டிக்கு பயங்கர சந்தோஷமா.
யோ அருணாச்சலம், அவன் தானே கொலைக்காரன், ஆயுள் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். இதுல சந்தோஷப்பட என்னையா இருக்கு?
இங்க தான் நீங்க தப்பு பண்றீங்க. உங்க விசுவாசி, உங்க வேலைக்காரன், உங்க அடிமை, விஷயம் இல்லாம நான் ஏதாவது சொல்லுவேனா?
ஐயோ, அள்ளி விடுறானே. அதிகரன் வித்தியாசத்துல நம்மள தோக்கடிச்சிருவான் போல இருக்க. இந்நேரம் பார்த்து நமக்கு டைலாக் வரமாட்டேங்குது.
விஷயத்த சொல்றே அருணாச்சலம்.
தெய்வமே, வைரத்தை உண்மையான கொலகாரன் இல்லைன்னு அந்த ஜெயிலரும் இன்ஸ்பெக்டர் வடகரியும் சிவகிரியும் ஸ்ட்ராங்கா நம்புறாங்களாம். இப்போ வைத்தீஸ்வரியோட கொலை விஷயத்துல போலீஸோடைய ஒட்டுமொத்த சந்தேக பார்வையும் நம்ம குடும்பத்து மேல திரும்பிருச்சான்.
அருணாச்சலம்,
ஐயோ தப்பு தப்பு, உங்க குடும்பத்து மேல திரும்பிருச்சான்.
யோ என்னையா சொல்ற?
ஆமா சார், அந்த இன்ஸ்பெக்டர் உங்களை உள்ள தள்ளிட்டு அந்த வைரத்தை ரிலீஸ் பண்றேன்னு வாக்குறுதியே கொடுத்துருக்காராம்.
ச்சே, நமக்கு சம்பந்தமே இல்லைன்னா கூட நம்மள நிம்மதியா வாழ விட மாட்டாங்க போல இருக்கு.
நீங்க எதுக்குங்க டென்ஷன் ஆறீங்க? மடியில கனம் இருந்தா தானே வழியில பயப்படணும்.
ஐயா, இந்த விஷயம் உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. மாமி சொல்லுச்சு. இனிமேல் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் தெய்வமே. இந்த இந்த பாக்கியம் வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம பாலகிருஷ்ணன்னு ஒருத்தரை பத்தி போலீஸ்ல உளறி கொட்டிருச்சு.
அட பாவி, புயல் பூகம்பம் எல்லாத்தையும் நம்ம பக்கம் திசை திருப்பி விட்டுடுவான் போல இருக்கே.
இந்த பாலகிருஷ்ணன் வைத்தீஸ்வரி அம்மாவுடைய தாய் மாமனுக்கு தம்பியான். வைத்தீஸ்வரி அம்மாவுக்கு ஆனந்த சாரு புள்ளனா, ஆனந்த் சாருக்கு தெய்வம் பொண்டாட்டினா, இப்ப எல்லாரும் சொந்தக்காரங்களா ஆயிட்டீங்களா? போலீஸு இந்த குடும்பத்துக்கு ஒட்டு மொத்தமா வளவரிக்கணும்னு முடிவு பண்ணிருச்சு. என்னமோ நடக்க போது, ஜாக்கிரதையா இருங்க.
என்னங்க என்னாச்சு உங்களுக்கு? யாரோ ஏதோ சொல்லிட்டு போறாங்க, நீங்க சாப்பிடுங்க.
இல்ல நந்தினி, எனக்கு மூடே சரியில்லை.
ஏன் அருணாச்சலம் நேரங்காலமே தெரியாதா உனக்கு? இப்ப பாரு. ச்சே.
ஐயோ சாமி, லட்சுமியை கூட்டிட்டு வரலான்னு நினைச்சோமே, இந்த நேரத்துல கூட்டிட்டு வந்தா தேவையில்லாம நாம மாட்டிக்குவோம். எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
ஏற்கனவே அந்த பிகே கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல போலீஸ் வேறயா? கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
அத்தை, இந்தாங்க ஜூஸ் சாப்பிடுங்க, வெயிலுக்கு இதமா இருக்கும்.
என்னம்மா?
ம்,
என்னடி இது?
எடுத்துக்கோ.
உன் அத்தைக்கு ஸ்பெஷலா பதமா இதமா சொல்லி கொடுப்ப, எனக்கு வேண்டா வெறுப்பா கொடுப்பியா? ஏண்டி உனக்கு இந்த ஓர வஞ்சனை?
ஒரு நிமிஷம். எங்க அத்தை இங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க, நீ இங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? யோசிச்சு பேசு. இந்தா.
உன் அத்தை விட பெத்தவ மட்டமா போயிட்டேன்ல? ம், கூடு.
ஹலோ,
ஆ உமா, நான் தான்.
உங்களுக்கு நான் எத்தனை தடவை சொல்றது? நான் வீட்ல இருக்கும்போது திடீர் திடீர்னு கால் பண்ணாதீங்க, ஒரு மெசேஜ் அனுப்புங்க, சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து நான் திரும்பி பேசுறேன்னு. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
என்னம்மா, என் கஷ்டம் எனக்கு தாம்மா தெரியும். எது நடக்கக்கூடாதுன்னு இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேனோ அது நடந்து போச்சு. உன்னோட விஷயம் என் ஒய்ஃபுக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, நம்ம ரெண்டு பேரும் ரகசியமாக சந்திச்சு பேசினதை என் ஒய்ஃப் பார்த்துருக்கா. கொதிச்சு போயிட்டா போல இருக்கு. கண்ணா பின்னான்னு ஜாடமாடையா பேச ஆரம்பிச்சிட்டா.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இதை பாருமா, இதனால தலைவலி உனக்கு இல்லை, எனக்கு தான். பிரச்சனை பெருசாகி பூதாகரமா ஆறதுக்குள்ள நான் உனக்கு என்னென்னலாம் செய்யணும்னு ஆசைப்படுறேனோ அதெல்லாம் செட்டில் பண்ணணும். ஓ, உங்க அம்மா கிட்ட பேசி எல்லாத்தையும் முடிவு பண்ணணும். தயவு செய்து உங்க அம்மா கிட்ட எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ணி அவங்கள கோயிலுக்கு அழைச்சிட்டு வா ப்ளீஸ்.
திடீர்னு சொன்னா எப்படி?
உமா, தயவு செய்து நான் சொல்றதை புரிஞ்சுக்க. இந்த விஷயம் உன் புருஷனுக்கோ உன்னோட மாமியாருக்கோ தெரிஞ்சதுன்னா உனக்கு தலைவலி தான், எனக்கு அது புரியுது. ஆனா அதுக்கு முன்னாடி என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே முடியாது உமா. ப்ளீஸ் உமா, தயவு செய்து உங்க அம்மா கோயிலுக்கு கூட்டிட்டு வா. ஃபைனலா எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம்.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா?
எதை உண்மையான்னு கேட்கிற?
அதான் நம்ம விஷயம் உங்க பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு சொன்னீங்களே, அதான்.
ஆமா உமா, ஆமா உமா, தயவு செய்து உங்க அம்மாவை கோயிலுக்கு கூட்டிட்டு வாயேன், எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம். சொல்றது புரியுதா? ப்ளீஸ்.
சரி, நான் கூட்டிட்டு வரேன்.
நம்ம விஷயங்கிறா, உங்க ஒய்ஃபுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்றா. அப்ப கமலாவுக்கு சம்மந்தம் இல்லையோ? ஒரே குழப்பமா இருக்கே. இதை விடக்கூடாது. உமா,
என்னத்த?
தப்பா எடுத்துக்காத. நீ கொஞ்ச நாளாவே ஒரு மாதிரியா தான் இருக்க. உன் நடவடிக்கை அடுத்தவங்க கண்ணுக்கு தப்பா தெரிஞ்சிடக்கூடாது. நீ ஒருத்தரை அடிக்கடி தனியா சந்திச்சு பேசிட்டு இருக்க.
ரெஸ்டாரண்ட்ல ஒரு நாள், கோவில்ல ஒரு நாள், ஏன் நம்ம வீட்டு வாசல்ல நின்று அவரோட பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். கழுத்துல செயின் போடுறதும் அவர் உன்னை அந்யோன்யமா தொட்டு தொட்டு பேசுறதும் ரொம்ப தப்பா தெரியுதுமா. தயவு செஞ்சு கோவப்படாம அந்த ஆள் யாரு என்னன்னு சொல்லிடு.
சாரி அத்தை, இப்போதைக்கு எதையும் சொல்ற சூழ்நிலையில நான் இல்ல. அதே சமயம் நீங்க நினைக்கிற மாதிரி எந்த தப்பும் இல்ல.
உமா, பதில் சொல்லு.
என்னத்த உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? இப்படி எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டா எனக்கும் நிம்மதி இருக்காது, உங்களுக்கும் நிம்மதி இருக்காது.
என்ன இது இப்படி எடுத்துரிஞ்சு பேசுறா? அவங்க அம்மா கிட்ட பேசினாலும் பிரச்சனை ஆயிடும். என்ன பண்றது கடவுளே, நீதான் இதுக்கு ஒரு வழி காமிக்கணும்.
தைரியமாயிரு.
சக்திமா, நல்ல சுவையான மனமான காப்பி சக்குன்னு குடிங்க. என்ன சக்திமா ஒரு மாதிரி இருக்கீங்க? உடம்பு உடம்பு சரியில்லையா? ஆமா. ஏன் மாமி சிவன் கோயில் தூண் மாதிரி நிற்கிறாளே, அதை கேட்கலாமோன்னா?
நான் கேட்கலான்னு தான் வாயெடுத்தேன், அதுக்குள்ள நந்திமா நீயே நுழைஞ்சிட்டியே. சக்தி, என்னடா ஆச்சு?
ஒன்னும் இல்ல மாமி, மாயம்மா குடிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு பலத்த சந்தேகம் என்னை ஆட்டி படைக்குது. சந்தேகமே இல்ல, அதுதான் உண்மை. அண்ணாமலை, நம்ம பவானியை துரத்திட்டு போனதுல ஒரு அருமையான ரூட் கிடைச்சிருக்கு.
ஆமா, என்னம்மா சொல்றீங்க?
வைத்தீஸ்வரி அத்தைய கொன்னது மதனும் பாலகிருஷ்ணனும் இல்ல, பவானி. பவானி தான் அத்தைய கொன்ன கொலைக்காரி. பவானி சாதாரணமான பொண்ணு இல்ல, பயங்கரமான வேஷதாரி.
வேஷதாரியா?
ஆமா மாமி, பவானியும் மாயம்மாவும் ஒண்ணுதான். பவானி தான் மாயம்மா மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கா. வேஷம் போட்டுக்கிட்டு என் பொண்ணு பவானி ரொம்ப அட்டகாசம் பண்றா, அவளை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு போலீஸ்லயே கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏமாத்திட்டு தெரியறா. அவ போலீஸ் கண்ணுல மண்ணை தூவ நடத்துற நாடகம் தான் இது.
அவ ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு எதை வச்சு சொல்ற நீ?
மாமி, நாங்க ரெண்டு பேரும் பவானியை துரத்திட்டு போனப்போ பவானி கையில காயம் ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு மாயம்மாவும் அதே கையில அதே இடத்துல கட்டு போட்டிருக்கா. இதை விட வேற என்ன வேணும்?
ம், பவானி தான் வைத்தீஸ்வரியோட நிரந்தர எதிரி. நீ சொல்றது உண்மையா இருக்குமா சக்தி?
சந்தேகமே இல்ல மாமி, பவானியும் மாயம்மாவும் ஒரே பொம்பளைதான். வைத்தீஸ்வரியை கொன்னதும் பவானிதான்.
எப்படி இருக்கும்? இல்லையே, போயிருப்பானோ, வந்திருப்பானா? இல்லையே. அவ அந்த மாதிரி அந்த ஆங்கிள். சார் சார்
யோ, என்னையா அது? ஆ, என்னமோ ஒரு பெரிய தாதாவுக்கு என்கவுண்டர் ஆர்டர் வாங்கின மாதிரி கிழக்கு மேற்கு நடந்துட்டு இருக்க.
மிஸ்டர், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்திருந்தா இந்நேரம் டபுள் பேரல் கண்ணெடுத்துட்டு போய் குதிரையில ஷூட் பண்ணியிருப்பேன். அதற்கான வாய்ப்பு கிடைக்கல. கமிஷனர் திறந்து உங்களுக்கு தான் மிஸ்டர் லெட்டர்.
லெட்டரா? என்னையா லெட்டரு?
லெட்டர், கடிதம், கடுதாசி, மடல், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
யோ, ஒழுங்கா சொல்லி தொலையா. காலையிலே ஏன் உயிர் எடுக்கிற?
ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு தான் வார்னிங் மெசேஜ், அதாவது எச்சரிக்கை கடிதம்.
கடிதமா?
சார் நீங்களே படிச்சு பாருங்க சார்.
எதுக்கு? இந்த முந்திரி கோட்டை தான் எனக்கு முன்னாடியே படிச்சிருப்பாயா. யோ, என்ன இருக்குன்னு விவரமா சொல்லு.
இன்ஸ்பெக்டர் சிவகிரி தீஞ்சு போன வடகரி.
Shut up your nonsense. என்னையா பேசிட்டு இருக்க நீ? என்ன படிச்ச அதை சொல்லியா?
யோ இன்ஸ்பெக்டர், இப்ப நான் இல்ல, கமிஷனர் அதுல எழுதியிருக்காரு.
யோ
யோ இன்ஸ்பெக்டர், இன்னும் ஒரு வாரத்துல மட்டும் பவானிய புடிச்சு கோர்ட்ல சப்மிட் பண்ணலன்னு வச்சுக்கயே, மகனே உன்னைய தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருவோம்னு சொல்லி எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க சாமியோ.
யோ, சந்தோஷமா இருக்கா? இந்த ஸ்டேஷனுக்கு நீ வேணும்னு ரெக்கமெண்ட் பண்ணதே நானு.
இல்ல சார்,
நான் தண்ணி இல்லாத காட்டுக்கு போறது உனக்கு சந்தோஷமா இருக்கா?
சாரி சார்,
முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்க.
சார் இப்போ என்ன சார் பண்ண போறீங்க?
என்னைய ஒத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு.
என்னையா பண்றது? நம்ம என்ன சும்மாவா இருக்கோம்? அவதான் நம்ம எல்லார் கண்ணிலையும் விரல விட்டு ஆட்டுறாளையா. சரி, நைட் அண்ட் டே அலைஞ்சு பார்ப்போம், எப்படியாவது பிடிச்சுதானே ஆகணும்.
ம்,
Good morning sir.
வாங்க சக்தி, உட்காருங்க. என்ன இந்த பக்கம்?
சார், நான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன். நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். என் புருஷன் நிரபராதி நான் நிரூபிச்சே ஆகணும் சார்.
வாட்ச்மேனை ஷூட் பண்ணி கொன்னதுக்கு அப்புறம் வைரம் வைத்தீஸ்வரியை கொலை பண்ணிருக்க மாட்டாருன்னு நாங்களும் நம்புறோம். சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அவரை குற்றவாளியாக்கியிருக்கு. வாட்ச்மேனை ஷூட் பண்ண ரவுடிங்களை கண்டுபிடிச்சிட்டேன்னா எல்லா பிரச்சனைக்கும் விட கிடைச்சிரும். எங்களாலேயே கண்டுபிடிக்க முடியாம திணறிக்கிட்டு இருந்த போது வைரம் ஜெயிலருடைய குழந்தையை காப்பாத்தி ஒப்படைச்சிருக்காரு. அதுக்காகவாவது நான் உங்களுக்கு உதவி செய்யணும். என்ன செய்யணும் சொல்லுங்க.
சார், நாங்கள் சந்தேகப்படுற பாயிண்ட்ல நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாரையும் விசாரிச்சு பார்த்ததுல அவங்களாம் கொலை பண்ணலன்னு கிளியர் பண்ணிட்டோம்.
இப்போ எங்க சந்தேகம் பவானி இல்ல பாலகிருஷ்ணன் மேலதான்.
பாலகிருஷ்ணனா? யார் அவன்?
அதான் சார் பாக்கியத்தை என்கொயரி பண்றப்ப சொன்னுச்சு அந்த பாலகிருஷ்ணன் சார்.
அவனேதான் சார்.
அந்த வைத்தீஸ்வரியோட தாய் மாமனோட தம்பியா?
சார், பவானியை பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆதாரம் கிடைச்சிருக்கு. அதை சொல்றதுக்காக தான் நாங்க வந்தோம்.
ஆதாரமா? என்னன்னு சொல்லுங்க. அவ மட்டும் மாட்டினா எல்லா பிரச்சனையும் கிளியர் ஆயிடும்.
ஆமையா, பவானிய பிடிக்கலன்னா இவருக்கு வேலை போயிருமில்லே.
Shut up your nonsense. மேல சொல்லுங்கம்மா.
சார், நாங்க பவானியோட அடியால ஃபாலோ பண்ணிட்டு போனோம். பவானி வீட்டை கண்டுபிடிச்சோம். எங்க கையில மாட்டின பவானி எங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுனா. நாங்களும் பின்னாடியே துரத்தணும். ஒரு காம்பவுண்ட் வால அவ ஏறி குதிக்கும் போது அதுல பதிச்சிருந்த கிளாஸ் பீஸ் அவ வலது உள்ளங்கையை கிழிச்சு ரத்தம் கொட்டுச்சு. அதை நான் என் கண்ணால பார்த்தேன். பவானி பத்தின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு உடனடியா மாயம்மாவை பார்க்க போனோம். அதே வலது உள்ளங்கையில மாயம்மா காயத்துக்கு கட்டு போட்டிருந்தாங்க. சோ பவானியும் மாயம்மாவும் வேற வேற பொம்பளைங்க இல்ல, ரெண்டு பேரும் ஒருத்தரோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு சார்.
இது பாயிண்ட். நான் ஏற்கனவே சொன்னேன், இவர் நம்பல.
யோ சும்மா ஏரியா, நீ வேற. நீங்க பவானி கையில் அடிபட்டு ரத்தம் வந்ததா சொல்றீங்க, உடனே மாயமா குடிலுக்கு போனதாவும் சொல்றீங்க. ரெண்டு சம்பவத்துக்கு இடையிலையும் எவ்வளவு நேரம் இருந்ததுன்னு கரெக்டா சொல்ல முடியுமா?
ஒரு இருபது நிமிஷம் இருக்கும் சார்.
ஆரம்பத்திலேயே இவர் சொன்ன மாதிரி எனக்கு அவங்க மேல சந்தேகம் இருந்தது. நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அது உண்மையா இருக்கும்னு எனக்கும் தோணுது. மாயமாவே பவானி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த இன்ஸ்பெக்டர் பவானி சம்பந்தப்பட்ட கேஸ் கட்டை என்கிட்ட கொடுக்கும்போது அவங்க அம்மா பொண்ணுங்கிறது தான் ஸ்ட்ராங்கா இருக்கு. எனிவே நான் இதை உடனே விசாரிச்சு உங்களுக்கு நல்ல செய்தியா சொல்றேன். நீங்க போயிட்டு வாங்க.
Thank you sir, நாங்க வரோம்.
வாங்க. ஆ.
பவானியும் மாயம்மாவும் வேற வேற பொம்பளைங்க இல்ல, ரெண்டு பேரும் ஒருத்தரோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு சார்.